ஏன் செல்லம்.
என்ன பாக்குறீங்க?
தம்பி நீ?
தம்பி நீ யாருன்னு கேக்குறீங்களா? இல்ல இது யார் குழந்தைன்னு கேட்க போறீங்களா?
தம்பி இல்லப்பா, நீ என்ன பேசுற, நீ யாருன்னு புரியலையேப்பா.
ஆனா நீங்க இப்ப வீட்டுக்குள்ள பேசின எல்லா விஷயத்தையும் கேட்ட பிறகு எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. இப்ப தலை குனிஞ்சு என்ன பிரயோஜனம்? பழகும் போது யோசிச்சு பழகிருக்கணும்.
தலைக்கு மேல வெள்ளம் போன பிறகு என்னப்பா பண்ண முடியும்? இவ உண்டா இருக்கான்னு தெரிஞ்சதும் நாங்கெல்லாம் ரொம்ப அதிர்ந்து போயிட்டோம். அடிச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் இவ சொல்றா, இதுக்கு காரணமே அந்த அமைச்சர் ஆள வந்தானோட மகன்தான்னு. அவங்கிட்ட போய் கெஞ்சி கேட்டு பார்த்தோம், கதறணும். ஆனா அவன் முடியவே முடியாதுன்னுட்டான்.
அவனை எதிர்த்து கோர்ட்டுக்கு போற அளவுக்கு எங்க கிட்ட பணபலமும் இல்ல, ஜனபலமும் இல்ல. அதுக்குள்ள இவ வயித்துல இருக்கிற கரு கலைக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துருச்சுப்பா. அதை பெத்து எடுக்கிறது தவிர வேற வழியே இல்லையே. தாலி கட்டிக்காம இவ பெத்து எடுத்த குழந்தைய நாங்க பாராட்டி சீராட்டி வளர்க்கவா முடியும்? அதான்
இந்த பொண்ணுக்கும் அந்த அமைச்சர் ஆளந்தார் பையனுக்கும் கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன்.
எப்படி?
பொறுத்திருந்து பாருங்க. வரேன். வாடா முசா.
டேய் நட்டே, மாவை பாத்தியா? வழுக்கு வழுக்குன்னு இருக்கு. இதுல தோசை சுட்டா இளநி மாதிரி வரும். எப்படி டேஸ்ட் வரும்? இதுக்கு தான் புதுசா இந்த மாஸ்டர் சேர்க்காதான்னு சொன்னேன். முதல்ல இவனை வேலையை விட்டு மாத்தணும்.
டே, நான் இந்த தொழிலையே மாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னமோ மாஸ்டர் மாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிற.
டேய் என்னடா ஆச்சு? ஏன் இப்படி விரக்தியா பேசுற?
டேய், வேற எப்படிடா பேச சொல்ற? வந்தவன்லாம் ஓசிலே சாப்பிட்டு போயிட்டானுங்க. நாளைக்கு ரொட்டேஷன் பண்றதுக்கு பணத்தை காணோம். நீ சொன்ன மாதிரி வாட்டர் பிசினஸ்ல பணத்தை போட்டிருந்தாலும் 4 பசங்களை வச்சு உக்காந்த இடத்துல இருந்தே பணத்தை சம்பாரிச்சிருக்கலாம். மிஸ் பண்ணிட்டோம்டா, ரொம்ப வருத்தமா இருக்கு.
டேய் இதுல வருத்தப்படுறதுக்கு என்னடா இருக்கு? இதுவும் உட்காந்து சம்பாதிக்கிற தொழில் தான். நீ தேவையில்லாத சென்டிமெண்ட்ல மாட்டிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிற. இந்த பார், அதெல்லாம் தூக்கி போட்டு வேலையை கவனி. 6 மாசத்துல 4 கடை ஓப்பன் பண்ணலாம்.
டே, இந்த ஹோட்டல் பிசினஸ்ல எல்லாம் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் சுத்த பேத்தல்டா. எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த அலங்காரவள்ளியை ஜெயிச்சு அவங்க பொண்ணுங்களை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் நடக்காத காரியம்டா.
டேய் எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்தா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இந்த பார், நம்ம ஹோட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்களாம் எந்த நம்பிக்கையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க? நம்ம கிட்ட சம்பளம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான். ஏன் இப்ப நம்ம கஜினி முகமது எடுத்துக்க, 17 தடவை போர் தொடுத்தாரு. ஆனா 18வது தடவை தான் வெற்றி பெற்றாரு. எதனால? அந்த தன்னம்பிக்கை இருந்ததுனால. இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
நீ 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கன்னு தெரியுது.
ஆமாண்டா, நான் படிச்சது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான். ஆனா எனக்கு 8வது எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிற வெறியை கொடுத்தது என்னுடைய அனுபவம் தான்.
நட்டு, இன்னொரு விஷயம் கேளு. நம்ம முதல் தோல்வி தான் நம்மளை வெற்றியின் உச்சத்துக்கே கொண்டு போக போகுது. இவ்வளவு ஏன், நம்ம இளையராஜா சார் எடுத்துக்க, அவர் முதல் முதல்ல அரண்மனை கிளி படம் பண்ணும்போது
டே, அது அரண்மனை கிளி இல்ல, அன்னக்கிளி.
ஏதோ ஒரு கிளி, ஆனா இன்னைக்கு அவரை உலகம் முழுவதும் பேச வச்சிருக்குன்னா அதுக்கு அவருடைய தன்னம்பிக்கை தான் காரணம். அதே மாதிரி நீயும் உன் தன்னம்பிக்கையை விடாம இருந்தேன்னா அந்த அடங்காத வள்ளியை அடக்கி காட்டலாம்.
கரெக்டா?
சார், உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
என்னப்பா? சரி, நீ கடைக்கு போ. உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
நேற்று அலங்காரவல்லி அம்மாவோட உங்க கடைக்கு வந்திருந்தோம்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
வர்ற வியாழக்கிழமை எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம், அதுக்கு நீங்கள் தான் டிஃபன் சப்ளை பண்ணணும். இந்தாங்க அட்வான்ஸ் 1000 ருபீஸ் வச்சுக்கோங்க. இது என் விசிட்டிங் கார்டு. ஆர்டர் என்னங்கிறத ஈவினிங் சொல்கிறேன்.
ஓகே சார். நீங்கள்
சார், எங்கள் ஆஃபீஸ்லேயும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு 100 ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்களுக்கு காலை, மதியம், மாலை 3 வேளையும் நல்ல உணவு சப்ளை பண்ணணும். அதுக்கு ஆர்டர் எடுத்துக்கோங்க. இந்தாங்க 5000 ரூபா அட்வான்ஸு. நல்ல குவாலிட்டியாக ரெடி பண்ணுங்க. உங்கள் கடை டேஸ்ட்டு தான் எங்களே எழுத்துருச்சு, அதுக்காக தான் வந்திருக்கோம்.
வாங்க வாங்க.
அப்போ வரட்டுங்களா? ஆ.
நட்டு, ஒரே நாளில் 2 கஸ்டமர் கிடச்சிருக்காங்க.
என்னடா
இதுவே நாள் பட நாள் பட இந்த வட்டம் ஆமாம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம கடையை ஓப்பன் பண்ணுறோம்.
மாவட்டமாயிருமா? இந்த ரெண்டு கஸ்டமரும் உன்னோட தன்னம்பிக்கைக்கு கிடைச்ச பரிசா தான் என்னால் நினைச்சு பார்க்க முடியுது.
உண்மைதான்டா. அந்த அலங்கார வழி வேணா நம்மளை ஏமாற்றலாம், ஆனால் அந்த ஆண்டவன் நம்மளை ஏமாற்ற மாட்டான்.
கரெக்டா?
ஐயா, எனக்கு என்னவோ இது விஷப்பரீட்சைன்னு தோணுது.
ஒரு உயிரை அழிக்கிறதுக்கு பதிலாக அது அங்கீகாரத்துக்கு போராடுறது எந்த விதத்தில் தப்பு கிடையாது. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஐயா, சாதாரணமா இருக்கிறவங்க கூட இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அமைச்சரா இருக்கிறவர் எப்படி ஒத்துக்குவாரு?
அம்மா, கொஞ்சம் பேசாம இருங்க. உங்க பொண்ணு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். இப்ப என்னால அதான் சொல்ல முடியும்.
எல்லா அமைச்சர்களும் மற்றவங்க பேரில் தான் அறிக்கை கொடுத்து நாம பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம அமைச்சரை பாரியா, நேரடி ஒளிபரப்பில் பேட்டி கொடுக்கறதுக்காக அங்கிருந்து வந்துகிட்டு இருக்காரு. எவ்வளோ தைரியம் ஐயா!
ஆள வந்த அமைச்சர் சாதாரண ஆளா? இப்படி அடிக்கடி ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தாதான் அரசியல நிலைக்க முடியும்னு அவருக்கு தெரியும். அதனாலதான் டிவி ஸ்டேஷனுக்கு நேரா வரப்போறாரு. நாளைக்கு இதுதான் பேப்பர்ல தலைப்பு செய்தியா வரப்போகுது.
அப்படியா?
ஆ.
<laughs> வருண்டா வரும். அதுக்கு தானடா நான் வந்திருக்கேன்.
அமைச்சர் ஆள வந்தான், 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 அமைச்சர் ஆள வந்தான்.
ஐயா வணக்கமுங்க.
வணக்கம்.
இது நம்ம தொகுதியில இருக்கிற நம்ம கட்சிக்கார பொண்ணுங்க, பேர் வேணிங்க.
என்னம்மா, ஏதாவது வேலை விஷயமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இந்த குழந்தைக்கு உங்க வாயால பேர் சூட்டணுங்க.
அவ்வளவுதானே, அதுக்கு என்ன பேர் வச்சுட்டே போச்சு. குழந்தை குடுமா?
குடுமா.
தமிழ்ச்செல்வன்.
ஐயோ இது பெண் குழந்தைங்க.
அப்போ தமிழ்ச்செல்வி, அவ்வளவுதானே. நல்லா இருக்கு, வச்சுக்கம்மா.
வாங்க வாங்க.
மன்னிக்கணும், இன்டர்வியூக்கு நேரம் ஆச்சு. நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். வணக்கம்.
சரிங்க,
அமைச்சர் ஆள வந்தான். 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 அமைச்சர் ஆள வந்தான்.
அமைதியா இருங்க.
வாங்க சார். அருண் ரெடியா?
Ready sir.
Sir position இது?
அந்த சோபால உட்காருங்க சார், அதான் உங்க பொசிஷன்.
கவர்மெண்ட்ல யார் யார் எங்க உட்காரணும்னு நாங்க முடிவு பண்ணுவோம். இங்க மட்டும்தான் நாங்க எங்க உட்காரணும்னு நீங்க முடிவு பண்றீங்க. உட்காருங்க
டைம் ஆயிடுச்சு, பேட்டி ஆரம்பிக்கலாமா?
தாராளமா. நான் ரெடி, நீங்க ரெடியா?
நாங்களும் ரெடி. அருண் மைக் செட் பண்ணு.
Yes sir.
சீக்கிரம்.
தாத்தா, பாட்டி, அம்மா எல்லாரும் சீக்கிரம் வாங்க. அப்பாவோட லைவ் ப்ரோகிராம் ஸ்டார்ட் ஆக போகுது.
போடு போடு.
போடுறா, சீக்கிரம் போடுறா.
போடுறா.
வணக்கம். தமிழகத்தின் முக்கிய மந்திரி ஆளவந்தார் அவர்கள் மக்கள் மேடை நிகழ்ச்சிக்காக நமது நிலையத்திற்கு நேரடி பேட்டி தருவதற்காக அன்புடன் வருகை தந்துள்ளார். அவரை எங்களின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்கின்றோம்.
வணக்கம்.
கும்பிடு மகனே, கும்பிடு, நல்லா கும்பிட்டுக்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல துண்டக்கான துணிக்காரன் ஓட போறேன்.
சார், பொதுவாக இன்னைக்கு நாட்டு நடப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு எங்கள் இயக்கத்தின் தலைமையில நடக்கிற ஆட்சியில தான் மக்கள் நிம்மதியாகவும் நிறைவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. திட்டங்கள் பெருகி குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. நாட்டில் வறுமையையும் வேலையில்லா திண்டாட்டத்தையும் அறவே ஒழிச்சிருக்கிறோம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்டினிச்சாவுகள் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறதே.
நோயில மயங்கி விழுந்து செத்தவனை எல்லாம் பட்டினியால் செத்தவங்கன்னு கணக்கெடுத்து கூறி செய்தி வெளியிட்டது எதிர்கட்சிகளின் திட்டமிட்ட சதி. இதை நாங்கள் கண்டிக்கிறோம்.
மாணவர்களின் பிரச்சனை இன்று விஸ்வரூபம் எடுத்துள்ளதே.
அவர்கள் படிப்பை மட்டுமே பார்த்துக் கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லையே.
அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வை பற்றி இந்த சட்டமன்ற தொடரில் விவாதிக்கப்படுமா?
அதை பற்றி தான் நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
காய்கறிகளின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளதே.
விவசாயிகள் காய்கறிகளை மளமளென்று விளைவித்திருந்தால் இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கலாம்.
பெட்ரோல் விலை உயர்வை பற்றி,
மீண்டும் கட்டை வண்டி கலாச்சாரத்தை நோக்கி நாடு போய்கொண்டிருக்கிறது.
அரசியலில் தனி மனித ஒழுக்கத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நல்லவர்கள் மட்டுமே நாடாள வர வேண்டும்.
இன்றைய அரசியல்வாதிகளை பற்றி தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அரசியலில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், கெட்டவர்களும் இருக்கின்றார்கள்.
தாங்கள் நல்லவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நன்றி நன்றி.
உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி. இன்றைக்கு நாட்டில் முறை தவறிய குடும்ப கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறது. காதல் என்ற பெயரால் பெண்களின் கற்பு சூறையாடப்படுகிறது. அதை பற்றி
தம்பி மேட்ருக்கு வந்துட்டாயா?
அப்படி சூறையாடும் ஆண்களை தெருவில் நிறுத்தி சுட வேண்டும். தாய் குலங்களுக்கு எதிரான கொடுமைகளை நானும் இந்த அரசும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்.
சார், தெருவில் நின்று சுடுறத்தாலையும் இரும்பு கரம் கொண்ட அடக்கிறதாலையும் பாதிக்கப்பட்ட பெண்கள் பிரச்சனை தீர்ந்து விடுமா?
சாபாஷ்ரா ஜில்லா.
மேற்கொண்டு பெண்கள் பாதிக்கப்படுவதை தடுக்கலாம் இல்லையா?
அப்போ பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தீர்வு?
மானியம் தரலாம். மறுவாழ்வு பெற ஆசைப்பட்டால் அரசு உதவி செய்யலாம். அரசாங்கம் வேறு என்ன செய்ய முடியும்?
ஒரு பாதிக்கப்பட்ட பெண் தன்னை கற்பழித்தவனே கல்யாணம் செய்து கொள்கிறேன் அப்படி என்று ஆசைப்பட்டால்,
அவன் எங்கிருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடித்து இழுத்து வந்து அந்த பெண்ணின் கழுத்தில் தாலியை கட்ட சொல்ல வேண்டியதுதான்.
அப்படி ஒரு பெண் உங்களிடம் வந்து உதவி கேட்டால் நீங்கள் உதவி செய்வீர்களா?
நிச்சயமாக செய்வேன். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் எனக்கு சொந்தம். மக்களுக்காக தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
பெண்ணை கற்பழிச்சு கைவிட்டவன் யாரா இருந்தாலும் அவனை அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
எவனா இருந்தா என்ன, தப்பு பண்ண என் மகனா இருந்தாலும் அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். என்ன பொறுத்த வரைக்கும் பெண்ணுங்கிறவ தாய், தெய்வம். அவ கஷ்டப்படக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, அவளையே வாழக்கூடாது. இதான் என் கொள்கை.
<laughs> இந்த நேரடி ஒளிபரப்புல இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்ததற்கு ரொம்ப நன்றிங்க. உடனே உங்க பையனை இங்க வர சொல்லுங்க.
எதுக்கு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில ஒரு பெண் குழந்தைக்கு பேர் சுட்டினீங்கல்ல, அந்த பெண் குழந்தை உங்க மகன் காதலுங்கிற பேரால கற்பழிச்சதுல பிறந்த குழந்தை தான் அது.
<laughs> இதெல்லாம் உங்க மகன் அந்த பொண்ணை காதலிச்சு கர்ப்பமாக்கி கைவிட்டதற்கு சாட்சியான கடிதங்கள்.
இல்ல இல்ல, இது எதிர்கட்சிகளோட சதி. எனக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும்னு திட்டமிட்டு செஞ்ச சூழ்ச்சி. இதுக்காக உங்க டிவி நிறுவனத்தின் மீதும் அந்த பெண் மீதும் மானநஷ்ட வழக்கு போட நான் தயாரா இருக்கேன்.
அமைச்சர் அமைதியாக இருக்க வேண்டும். நாடு முழுவதும் மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பொண்ண உங்க மகனுக்கு கட்டி வைக்கலன்னா உங்க மந்திரி பதவி போகும், மக்கள் கிட்ட இருக்கிற செல்வாக்கு போகும், தேர்தல்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது.
ஹலோ அறிவழகனா, உடனே டிவி ஸ்டேஷனுக்கு வா. காரணத்தை கேட்காதே, உடனே புறப்பட்டு வா.
சாதிச்சிட்டான்டா.
மாலையை போடுற. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.